வீட்டில் பெண்கள் கடைபிடித்தாங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் கூடி வரும்னா என்ன? அப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் காத்தால எந்திரிக்கிறது அப்படிங்கிறது நம்பர் 1. நம்பர் 2, வீட்டு வாசலில் வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுறது நம்பர் 2. நம்பர் 3, நம்மளுடைய கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, கிச்சனில் சுத்தமாக தொடச்சி ஒரு விளக்கேற்றி ஒரு கோலம் போடுறது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடை சுத்தமாக வச்சுக்கணும். அஞ்சாவது பார்த்துட்டோம்னா வீட்டில் செடிகள் வைக்கிறது அது ரொம்ப சிறப்பு. துளசி செடி அதை விட சிறப்பாக இருந்துருக்கும். ஆறாவது துளசி பூஜை ரொம்ப சிறப்பு. ஏழாவது சாயந்தரம் வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்ப மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எட்டாவது பார்த்துட்டோம்னா கையில் மருதாணி இட்டுக்கிறது. 9, வீட்டில் வரக்கூடிய பெண்களுக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதை, அவர்களுக்கு போகும்போது குங்குமம் கொடுக்கறது, வரும்போது உட்கார வச்சு மதிப்பு மரியாதையாக பேசுறது. 10வது விஷயம், வீட்டில் இருக்கக்கூடிய மாமனார் மாமியார் அம்மா அப்பாவை நம்ம ரொம்பவுமே நல்லா பார்த்துக்கிறது.